திருக்கோவிலூர் அருகே ஆக்கிரமிப்பின் காரணமாக வீடுகளை இழந்த 72 குடும்பங்களுக்கு அரசின் சார்பில் வீடு கட்டும் ஆணையினை சட்டமன்ற உறுப்பினர் வழங்கினார்.
கள்ளக்குறிச்சி மாவட்டம் திருக்கோவிலூர் அருகே உள்ளது மேமாலூர் கிராமம். இந்த கிராமத்தில் நீர்நிலை ஆக்கிரமிப்பில் இருந்த 144 வீடுகளை நீதிமன்ற உத்தரவின்படி வருவாய்த்துறையினர் இம்மாதம் 9ஆம் தேதி இடித்து அப்புறப்படுத்தினர். இந்த நிலையில் வீடுகளை இழந்த 144 குடும்பங்களில் வீடுகள் இல்லாமல் உறவினர்கள் வீடுகளில் வசித்து வந்த 72 குடும்பத்தினர் தங்களுக்கு உடனடியாக அரசு சார்பில் வீடு கட்டுவதற்கு உதவிகள் செய்திட வேண்டும் என்று மாவட்ட ஆட்சியருக்கும் ரிஷிவந்தியம் சட்டமன்ற உறுப்பினருக்கும் கோரிக்கை வைத்திருந்தனர். இதனைத் தொடர்ந்து வீடுகளின்றி தவித்து வந்த 72 குடும்பத்தினருக்கு போர்க்கால அடிப்படையில் 20 நாட்களில் கலைஞர் கனவு இல்லம் திட்டத்தின் கீழ் வீடு கட்டுவதற்கான ஆணையை ரிஷிவந்தியம் சட்டமன்ற உறுப்பினர் வசந்தம் கார்த்திகேயன் அதிகாரிகளுடன் பாதிக்கப்பட்ட பொதுமக்களை நேரில் சந்தித்து வழங்கினார். இதனைத் தொடர்ந்து வீடு கட்டுவதற்கான அரசாணையை விரைந்து வழங்கிய சட்டமன்ற உறுப்பினருக்கும் அரசு அதிகாரிகளுக்கும் பாதிக்கப்பட்ட பொதுமக்கள் நன்றியை தெரிவித்தனர்.
நீதிமன்ற உத்தரவின் பேரில் மேமாலூர் ஊராட்சியில் நீர்நிலை புறம்போக்கில் கட்டப்பட்டு நீதிமன்ற உத்தரவினால் அந்த வீடுகள் அகற்றப்பட்டு வீடுகளை இழந்து தவிக்கின்ற உங்களுக்கு மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களின் உத்தரவின் பேரிலும் மாண்புமிகு பொதுப்பணித்துறை அமைச்சர் அவர்களுடைய சீரிய முயற்சியாலும் இந்த மாவட்ட ஆட்சித்தலைவர், இங்கே இருக்கிற தாசில்தார், பிடிஓ, உள்ளாட்சி பிரதிநிதிகள் எல்லாருடைய கடுமையான முயற்சியில் இன்றைய தினம் 72 நபர்களுக்கு கலைஞர் வீடு வழங்கும் திட்டத்தின் மூலம் வீடு கட்டுவதற்கான ஆணைகள் இப்பொழுது உங்களுக்கு வழங்கப்படுகின்றது. இதில் என்ன சில பேர் விடுபட்டதாக சொல்கிறாங்க. இப்போ சிஸ்டர்கிட்ட கூட கேட்டேன். இங்கே இருக்கிற சிஸ்டர், இங்கே இருக்கிற தலைவர், இங்கே இருக்கிற பஞ்சாயத்தில் இருக்கிற எல்லாத்தையும் டிஸ்கஸ் பண்ணி விஓஓ, இங்கே இருக்கிற ஆர்ஐக்கெலாம் இன்னும் யாராவது விடுபட்டிருந்தால் விடுபட்டவர்களுக்கும் ஒரு 4-5 தினத்திற்குள் அவர்களுக்கும் அந்த வீடுக்கான ஆணை வழங்கப்படும். இது இல்லாமல் பட்டாவே இல்லைன்னு ஒரு பிரச்சனை இருக்குது. இந்த பட்டா இல்லாதவங்களுக்கு நிலத்தை விலை கொடுத்து வாங்கி அந்த இடத்த உங்களுக்கு பட்டா பண்ணி கொடுத்துட்றோம். அப்போ தான் பிரச்சனை தீரும். ஏன்னா புறம்போக்கு இடம் நத்தமோ இந்த ஊரில் இல்லை.
இப்போ நம்ம வீடு கட்டின நாளில், வீடு இடிப்பட்ட நாள்ல இருந்து இன்றைய நாள் வரைக்கும் என்னைக்கு நம்ம ஊருக்கு வந்து எம்எல்ஏ வந்து நமக்கு சாப்பாடு கொடுக்குறோம் மக்களுக்கெல்லாம். இப்போ நீங்கள் வந்து ரொம்ப வாழ்வாதாரமும் இழந்து போயிருக்கீங்க, சாப்பாடு கூட வழி இல்லை அப்படின்னு சொன்ன உடனே அந்த நாள்ல இருந்து இந்நேரம் வரைக்கும் இவங்க வந்து சாப்பாடு போடுறாங்க. இவர் கூட இருந்த நம்மளுடைய ஊராட்சி மன்ற தலைவர், பக்கத்தில் இருந்த ஊராட்சி மன்ற தலைவர் கிருஷ்ணமூர்த்தி, அவங்களுடைய குழுவினர் எல்லாருமே சேர்ந்து இதில் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் எங்கள் கான்வென்ட்டுக்கு வக்கீலெல்லாம் வந்தாங்க.
வந்து நாங்கள் மக்களுக்காக வந்து சாப்பாடு போடுறோம், அவங்களுக்கு என்ன பொருள் இல்லையோ அதெல்லாம் நாங்கள் வாங்கி கொடுக்குறோம், அதெல்லாம் பார்த்துக்குறோம் அப்படின்னு சொன்னாங்க. அதனால அது வரைக்கும் ரொம்ப சந்தோஷம். எங்கள் மக்கள் சார்பாக உங்களுக்கு நாங்கள் நன்றி சொல்லிக்கிறோம். இப்போ எல்லாரும் கேட்டீங்கல்ல இது என்னன்னு சொல்லிட்டு, என்னன்னு கேட்டீங்களா? என்கிட்ட கேட்டீங்கல்ல, இது போய் நீங்க கேட்கக்கூடாது, இது என்னன்னு இப்பவே பார்த்துக்கோங்க.
இது ஒர்க் ஆர்டர், வீடு கட்டுறதுக்கான கவர்மெண்ட் ஆர்டர். இந்த ஆர்டரோட வேல்யூ என்னன்னா 3,10,000 ரூபா பணம். அது இல்லாமல் ஒரு 1.5 லட்சம், 4,60,000 ரூபா பணம் அரசாங்கம் உனக்கு தருங்கிறதுக்கான ஆணை.
வேற ஏதாவது சந்தேகம் இருக்கா? சாமிநாதன் அந்தோணிசாமி. அந்தோணி போன்ஸ்.
எடுங்க, இடம் இல்லாத இந்த மாதிரி பிரச்சனை இருக்குல்ல. அது.